வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 1/7/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை 6:26 வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய திதி காலை 10:26 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 8:56 வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய திதி மதியம் 12:56 வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. யமகண்டம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, மாலை 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.